சிறிய நம்பிக்கை, பெரிய மாற்றம். ஒரு மழைக்கால இரவில் ஒரு சிறிய கிராமத்தில் தேவ் என்ற சிறுவன் தனது வீட்டில் உட்கார்ந்திருந்தான். வெளியே பலத்த மழையுடன் கடுமையான காற்றும் வீசியது. மின்சாரம் இல்லை. இருட்டில் வீட்டுக்குள் மெழுகுவத்தி மட்டும் ஒளிர்ந்தது. தேவ் தனது தாயிடம், அம்மா, இந்த ஒளி மிகவும் சிறியது. இது எவ்வளவு நேரம் மட்டும் வெளிச்சம் கொடுக்க முடியும்? என்று கேட்டான். அம்மா சிரித்துவிட்டு, ஒரு சிறிய ஒளி கூட முழு இருண்ட அறையை பால்கிக்க முடியும். அதுபோலவே ஒரு சிறிய நம்பிக்கையும் வாழ்க்கையை மாற்றும் என்றார். அந்த வார்த்தைகள் தேவின் மனதில் பதிந்துவிட்டன. சில நாட்கள் கழித்து அவன் பள்ளியில் ஒரு பேச்சுப் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் அவன் நிச்சயமில்லை. நான் இதை செய்ய முடியாது என்று பயந்திருந்தான். அம்மா அவனிடம் மெழுகுவத்தியை காட்டி, நம்பிக்கை வேண்டும். இந்த மெழுகுவத்தியைப் போல நீயும் உன் சிறிய முயற்சியால் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்றார். தேவ் தன்னம்பிக்கையுடன் பேச்சுப் போட்டியில் கலந்து கொண்டான். முதல் பரிசு பெறவில்லை, ஆனால் அவனுடைய நம்பிக்கை வளர்ந்தது. அது அவனை வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற உதவியது. கதை நற்சிந்தனை. ஒரு சிறிய நம்பிக்கையே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். இருளில் ஒரு சிறிய ஒளி போல் நம்முடைய நம்பிக்கை வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றும்.